ஸ்ரீ மாத்ரே நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் இன்னைக்கு நம்ம தொண்ணூத்தி நான்காவது ஸ்லோகம் பார்க்கலாம். இன்றைய பதிவுல வெளியில நம்ம வந்து ஒரு முக்கியமான வேலையா போறோம் அப்படின்னா, ஸோ அந்த காரியம் வந்து சக்சஸ் ஆறதுக்கும், குழந்தைகள் கலைகள்ல மேன்மை அடையவும், வறுமை நீங்கவும் மூன்று ஸ்லோகங்கள் பார்க்க போறோம். இன்றைய பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில இது வரைக்கும் நான் தொண்ணூத்தி நான்கு ஸ்லோகங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நம்மளோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா, நம்மளோட சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்மளோட சேனல்ல நிறைய பகுதிகள் இருக்கு. ஸோ எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டாக நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் தொண்ணூற்றி நான்கு ஸ்லோகங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஸ்லோகம் தேவையோ அதை எடுத்து நீங்கள் பாராயணம் பண்ணிக்கலாம். பிளேலிஸ்ட்டில் போய் மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி மகாபிரிவான்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் பிரிவா சொன்ன ஸ்லோகம்ஸ், பரிகாரம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஸ்லோகம்ஸ் எடுத்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பூஜை வீடியோஸ், பூஜா கோலம்ஸ், விலாக்ஸ், அதுக்கப்புறம் பெண்கள் நேரம், ஷாப்பிங், இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகும்போது அது வந்து இன்டர்வியூவாக இருக்கலாம். ஸோ அல்லது எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து புதுசாக அப்பியர் ஆகலாம், அல்லது ஒரு பெரிய மனிதரை பார்க்கறதுக்காக போகலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நமக்கு வேலை ஆகணும் அப்படின்னா, ஸோ அந்த சமயத்தில் இந்த ஸ்லோகத்தை சுவாமிக்கு முன்னாடி மூன்று தரம் சொல்லிட்டு நெத்தியில் குங்குமம் விபூதி அணிந்து நம்ம செல்லலாம். கண்டிப்பாக அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஹரி ஓம் திருவுள்ளமே ஆதி திருவுள்ளமே செந்தாமரையில் பிறந்திடும் மருவி உன்முகம் என் முகமாக உன் கண் என் கண்ணாக கண்டோர் கைவசமாக சக்தியும் பிள்ளையாரும் முன்னே நடக்க சுவாகா. இந்த ஸ்லோகத்தை மூன்று தடவை பாராயணம் பண்ணிட்டு வெளியில கிளம்பி போனோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். ஸோ வறுமை நம்ம கிட்ட அண்டாம இருக்கிறதுக்கு ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமக, இதை வந்து நம்மளால ஒரு நாளைக்கு எவ்வளோ தரம் வந்து சொல்ல முடியுமோ அவ்வளோ தரம் சொல்லலாம். ஸோ இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்ம கிட்ட வந்து வறுமை அப்படிங்கிறதே அண்டாது. ஸோ கலைகளில் மேன்மை அடைய ஒரு அருமையான ஸ்லோகம். குழந்தை குளிச்ச பிறகு கிழக்கு பக்கமாக நிற்க வச்சு குழந்தையினுடைய நெத்தியில வலது கை மோதிர விரலால ஐம் அப்படின்னு எழுதணும். பின்னர் குழந்தையினுடைய தலையில கையை வச்சு ஓம் ஐம் வத வத வாக்வாதினி நமக இந்த ஸ்லோகத்தை மூணு முறை ஜெபம் பண்ணி சரஸ்வதியை வேண்டி வாழ்த்தணும். ஸோ இதனால எந்த ஒரு கலையிலையும் மேன்மை உண்டாகும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அருமையான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.